mahindaவுக்கு பேரிடி கொடுத்த அறிவிப்பு, திடீரென்று பின் வாங்கினார் தம்மிக்க பெரேரா. மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராகிறார் நாமல் ராஜபக்ஷ. புகைப்படங்களும் கசிவு. இறுதி நேரத்தில் வெளிவந்த உண்மை. மன்னார் வைத்தியசாலை செய்த மிக பெரும் துரோகம். இளம் தாய் மரணம், தவறிழைத்தமை அம்பலம். ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை விட்டு வெளியேறினாலும் நாங்கள் மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தபோது அவர் நம் நாட்டிற்கு இருநூறு மில்லியன் டாலர்கள் வழங்கியதை மறக்கக்கூடாது. ரணில். கொழும்பை உலுக்கிய கிளப் வசந்த கொலை விவகாரம், மற்றுமொருவர் கைது, அடுத்த பகிர் வாக்குமூலம். சஜித் தலைமையிலான அரசாங்கத்தில் யாருக்கு பிரதமர் பதவி? கட்சிக்குள் பேச்சுவார்த்தை, இவர்தான் பிரதமர். இந்திய மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேருக்கு விளக்கமறியல், மீண்டும் பதற்றமாகும் வடகடல். ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் இதற்கு தடை, வெளியாகும் அடுத்த அதிரடி முடிவு, அரசியல்வாதிகளுக்கு கட்டுப்பாடு. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் இடம்பெற்ற சிந்துஜாவின் மரணம், வைத்தியசாலை தரப்பினர் நீதியுடன் நடந்து கொள்ள வேண்டும், மன்னாரில் இருந்து குரல். வங்கி கணக்கில் இருந்த அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் கையாடல், வெளிவரும் திடுக்கிடும் சம்பவம், மக்களே அவதானம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன peramuna சார்பில் அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ போட்டியிடவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகரும் முன்னாள் நிதி அமைச்சருமான பசில் ராஜபக்ஷ இதனை உறுதி செய்துள்ளதாக கொழும்பு அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்த உத்தியோகபூர்வ அறிவிப்பு இன்று வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வாக்காளர்கள் கட்சியின் தீர்மானத்திற்கு ஆதரவளிக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ கோரிக்கை விடுத்துள்ளார். முப்பத்தெட்டு வயதான நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதை பலரும் உறுதி செய்துள்ளனர். அவ்வாறு போட்டியிட்டால் இந்த தேர்தலில் போட்டியிடும் இளம் வேட்பாளர் என்ற அங்கீகாரத்தை அவர் பெற்றுக் கொள்ளுவார். எவ்வாறாயினும் ஸ்ரீலங்கா பொதுஜன peramuna சார்பில் அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் பிரபல தொழிலதிபருமான தம்மிக்க பெரேரா போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் நேற்றைய தினம் தனது முடிவில் இருந்து பின்வாங்கிய தம்மிக்க பெரேரா தனிப்பட்ட காரணங்களுக்கான தேர்தலில் போட்டியிடவில்லை என்றும் கட்சிக்கு அறிவித்தார். தம்மிக்க பெரேராவின் இந்த முடிவால் மொட்டு கட்சி நிலை குலைந்ததாக அறிய முடிகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன peramuna சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுமாறு பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்ட போதிலும் பிரதமர் அதனை நிராகரித்துள்ளார். இதனால் ஜனாதிபதி வேட்பாளரை கண்டுபிடிப்பதில் ஸ்ரீலங்கா பொதுஜன peramuna கடும் நெருக்கடியை எதிர்கொண்டதாக அறிய முடிகின்றது. இவ்வாறான பின்னணியில் ஸ்ரீலங்கா பொதுஜன peramuna சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ போட்டியிடவுள்ளதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
சிலர் தவறிழைத்தமையால் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பட்டதாரியான இளம் தாய் ஒருவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தமை அம்பலமாகியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் வடமாகாண சுகாதார அமைச்சின் செயலாளரால் அமைக்கப்பட்ட சுயாதீன விசாரணை குழுவின் விசாரணை அறிக்கையில் மேற்படி விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் அசாத் எம் ஹனீபா தெரிவித்துள்ளார். மன்னார் தம்பனைக்குளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான பட்டதாரியான மரியராஜ் சிந்துஜா என்ற தாய் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இச்சம்பவம் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றது. சம்பவ தினம் விடுதியில் இருந்தோரின் அசமந்த போக்கே குறித்த பெண்ணின் மரணத்துக்கு காரணம் என குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. குறித்த மரணம் தொடர்பில் வடமாகாண சுகாதார அமைச்சால் சுயாதீன விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு வருகை தந்து துரித விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. குறித்த விசாரணைகள் நிறைவடைந்துள்ளது. விசாரணைகளின் அடிப்படையில் சிலர் தவறளித்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் விசேட அறிக்கை வடமாகாண சுகாதார அமைச்சின் செயலாளருக்கு மேலதிக நடவடிக்கைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மத்திய சுகாதார அமைச்சின் விசாரணை குழு ஒன்று மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு வருகை தந்து விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளது. மத்திய சுகாதார அமைச்சின் விசாரணைகள் முடிவடைந்தவுடன் தவறளித்தவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஷேக் ஹசீனா ஒருபடி முன்னதாகவே நடவடிக்கைகளை எடுத்திருந்தால் இன்று பங்களாதேஷில் இவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டிருக்க மாட்டாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். நேற்று முற்பகல் கொழும்பு சினமன் கிராண்ட் ஹோட்டலில் ஆரம்பிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுற்றுச்சூழல் சமூக மற்றும் ஆளுகை மாநாட்டில் உரை நிகழ்த்திய போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நமது நட்பு நாடான பங்களாதேஷின் அரசியலை பற்றி நான் பேச விரும்பவில்லை. ஆனால் அதை பற்றி நான் ஒன்றை குறிப்பிட வேண்டும். ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை விட்டு வெளியேறினாலும் நாங்கள் மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தபோதும் அவர் நம் நாட்டிற்கு இருநூறு மில்லியன் டாலர்களை வழங்கினார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எனவே இந்த நேரத்தில் உண்மையில் ஒரு நபரை பற்றி ஒரு நல்ல வார்த்தை கூறுவது நியாயமானதென்று நான் நினைக்கின்றேன். கலீதா ஜியா சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்டதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஷேக் ஹசீனா இதை முன்பே செய்திருந்தால் அவரால் இன்னும் பங்களாதேசத்தின் பிரதம மந்திரியாக இருந்திருக்கலாம். உலகின் நிலைமைகள் சரியில்லை என்பதை இந்த நிகழ்வுகள் தெளிவுபடுத்துவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மேலும் தெரிவித்தார். அத்துருகிரியவில் அண்மையில் இடம்பெற்ற கிளப் வசந்த கொலை சம்பவத்தோடு தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் வெளிப்பெண்ண பகுதியில் வைத்து குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த மாதம் எட்டாம் தேதி அத்துருகிரியவில் உள்ள பச்சை குத்தும் நிலையம் ஒன்றின் திறப்பு விழாவில் வைத்து துப்பாக்கிதாரிகள் இருவரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் கிளப் வசந்த மற்றும் பிரபல பாடகி கே சுஜீவாவின் கணவரான நயன வாசுல் ஆகிய இருவர் கொலை செய்யப்பட்டனர். சம்பவத்தில் பாடகி கே சுஜீவா, கிளப் வசந்தவின் மனைவி உள்ளிட்ட மேலும் ஒரு பெண் மற்றும் ஒரு ஆண் காயமுற்று வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இச்சம்பவத்தை வெளிநாட்டிலிருந்து திட்டமிட்டுள்ளமை தெரியவந்துள்ளதோடு கைது செய்யப்பட்ட பச்சை குத்து நிலைய உரிமையாளரும் உடந்தையாக இருந்துள்ளமை விசாரணையில் தெரியவந்தது. சம்பவம் தொடர்பில் பல்வேறு கோணங்களில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதோடு பத்து பேர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கம் அமைத்தால் பிரதமர் பதவி யாருக்கு வழங்கப்படும் என்பது குறித்து அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் தரப்பு வெற்றியீட்டினால் பிரதமர் பதவி ரஞ்சித் மத்தும பண்டாரவுக்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஞ்சித் மத்தும பண்டார கட்சியின் பொதுச் செயலாளராக கடமையாற்றி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரதமர் பதவி குறித்து தற்போது கட்சியில் பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஞ்சித் மத்தும பண்டாரவின் தேர்தல் தொகுதியான மொனராகல் மாவட்டத்தைச் சேர்ந்த கட்சி ஆதரவாளர்களும் இவ்விடயம் பற்றி தெரிவித்துள்ளனர். ஏனைய கட்சிகள் தங்களின் அரசாங்கத்தின் பிரதமர் யார் என்பது பற்றிய பேச்சுக்களை இதுவரை முன்னெடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேருக்கும் இம்மாதம் இருபதாம் தேதி வரை விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டு விசைப்படகுகளுடன் இந்திய மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேர் நேற்று இரவு குதிரைமலை பகுதியில் வைத்து கற்பிட்டி விஜய கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இருபத்தி இரண்டு மீனவர்களும் கடற்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டு நேற்று மாலை புத்தளம் நீதவான் நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது இம்மாதம் இருபதாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறும் அடுத்த வழக்கை கற்பிட்டி சுற்றுலா நீதிமன்றத்தில் முன்னெடுக்குமாறும் நீதவான் இவோனா விமலரத்ன குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் பொலித்தீன் பாவனையை தடை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் பொதுச் சொத்துக்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படுவதை தடுப்பதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அறிவிப்பதற்காக நேற்று அனைத்து அமைச்சுக்களின் செயலாளர்களும் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டனர். தேர்தல் ஆணைய தலைவர் R M A L Ratnayake உள்ளிட்ட உறுப்பினர்கள் மற்றும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க உள்ளிட்ட அதிகாரிகளின் பங்கு பெற்றுதலோடு இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு பொலித்தீன் பாவனையின்றி பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவிக்க வேண்டியதன் அவசியத்தை சுற்றாடல் அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி சுட்டிக்காட்டினார். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் இளம் தாய் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கான நீதியும் நியாயமும் கிடைக்க வைத்தியசாலை தரப்பினர் நீதியுடன் நடந்து கொள்வோம் என்று கூறுகிறார்கள். அவர்கள் கூறும் வார்த்தை உண்மையாக இருந்தால் அவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன் தெரிவித்தார். மன்னார் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை ஊடக சந்திப்பு இடம்பெற்றது. குறித்த ஊடக சந்திப்பில் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன், சட்டத்தரணி ப டெனிஸ்வரன், மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் அருட்தந்தை எஸ் ஜெயபாலன் குரூஸ் மற்றும் உயிரிழந்த பெண்ணின் கணவர் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். வங்கிக் கணக்கில் இருந்த அறுபத்தைந்து லட்சம் ரூபாவை கையாடல் செய்த குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தில் பெண் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பணத்தை இழந்தவர் யாழ்ப்பாண விசேட குற்ற விசாரணை பிரிவில் மேற்கொண்ட முறைப்பாட்டுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். ஆலோசனை கட்டணங்கள் தவிர வேறு எந்த கட்டணமுமின்றி வெளிநாட்டுக்கு அனுப்பப்படும் என்று சமூக வலைதளத்தில் விளம்பரத்தை பார்த்து யாழ்ப்பாண குருநகரைச் சேர்ந்த ஒருவர் அதில் குறிப்பிடப்பட்டிருந்த உள்நாட்டு மற்றும் பிரிட்டன் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டார். அந்த தொலைபேசி இலக்கங்களில் பேசியவர்கள் வங்கிக் கணக்கில் ஒரு தொகை பணத்தை வைப்பிட்டு காட்டுமாறு தெரிவித்தனர். சில ஆவணங்களை தங்களுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் தெரிவித்தனர். தொலைபேசியில் பேசியோரின் கதையை நம்பி தன்னுடைய கடவுச்சீட்டு பிரதிகள், அடையாள அட்டை பிரதிகள் உட்பட பல்வேறு ஆவணங்களை குறிப்பிடப்பட்ட கொழும்பு விலாசம் ஒன்றுக்கு அனுப்பியுள்ளார். அவர்கள் குறிப்பிட்ட தொகையை தன்னுடைய வங்கிக் கணக்கில் வைப்பிலிட்டு வங்கி செயலியில் கணக்கு மீதியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்தும் அனுப்பியுள்ளார். இந்நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி குருநகரைச் சேர்ந்தவரின் கைபேசி இலக்கம் செயலிழந்துள்ளது. சில நாட்களின் பின்னர் வங்கிக்கு சென்று தன்னுடைய கணக்கு மீதியை சரிபார்த்த போது அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. வங்கி கணக்கில் இருந்த அறுபத்தைந்து லட்சம் ரூபாவும் காணாமல் போயிருந்த நிலையில் யாழ்ப்பாண விசேட குற்ற விசாரணை பிரிவில் அது தொடர்பில் முறைப்பாடு செய்தார். யாழ்ப்பாண விசேட குற்ற விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரி குணரோஜன் தலைமையிலான போலீஸ் குழு இச்சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. விசாரணைகளின் அடிப்படையில் பெண்ணொருவர் உட்பட இருவர் யாழ்ப்பாண விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. குருநகரை சேர்ந்த நபரிடமிருந்து பெறப்பட்ட ஆவணங்களை கொண்டும் அவரிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களை கொண்டும் லாவகமான முறையில் வங்கிக் கணக்கில் இருந்த பணம் வேறொரு வங்கிக் கணக்குக்கு மாற்றப்பட்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குருநகரை சேர்ந்தவரின் கைபேசி இலக்கத்தை செயலிழக்கச் செய்து அவரிடமிருந்து பெறப்பட்ட ஆவணங்களை கொண்டு இசிம் ஒன்று சந்தேக நபர்களால் பெறப்பட்டுள்ளது. தற்பொழுது கைது செய்யப்பட்ட பெண்ணை கைபேசி நிறுவனத்துக்கு சென்று உரையாடி அந்த இலக்கத்துக்குரியவர் தற்போது தாய்லாந்தில் உள்ளதாக தெரிவித்து தாய்லாந்தில் தொலைபேசி இலக்கத்தில் ஒருவரை உரையாட வைத்து இசிம்மை பெற்றுள்ளார். அதனால் பணப்பரிமாற்றம் தொடர்பான குறும் தகவல்கள் உரியவருக்கு கிடைப்பது தடுக்கப்பட்டுள்ளது. தாம் சேகரித்த ஆவணங்கள், தகவல்கள் என்பவற்றை கொண்டு குருநகரை சேர்ந்தவரின் வங்கிக் கணக்குக்குள் செயலி ஊடாக நுழைந்த சந்தேக நபர்கள் தற்போது கைது செய்யப்பட்ட பெண்ணின் வங்கிக் கணக்குக்கு முதலில் பணம் மாற்றப்பட்டுள்ளது. அதன் பின்னரே மற்றொருவரின் வங்கிக் கணக்குக்கு அது மாற்றப்பட்டுள்ளது. அந்த நபர் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றில் ஐடி துறையில் பணியாற்றுபவர் என்றும் கூறப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட இருவரும் யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் முற்படுத்தப்பட்டு எதிர்வரும் இருபதாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் யாழ்ப்பாண விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. மஹிந்தவுக்கு பேரிடி கொடுத்த அறிவிப்பு, திடீரென்று பின்வாங்கினார் தம்மிக்க பெரேரா. மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராகிறார் நாமல் ராஜபக்ஷ. புகைப்படங்களும் கசிவு. இறுதி நேரத்தில் வெளிவந்த உண்மை. மன்னார் வைத்தியசாலை செய்த மிக பெரும் துரோகம். இளம் தாய் மரணம், தவறிழைத்தமை அம்பலம். ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை விட்டு வெளியேறினாலும் நாங்கள் மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தபோது அவர் நம் நாட்டிற்கு இருநூறு மில்லியன் டாலர்கள் வழங்கியதை மறக்கக்கூடாது. ரணில். கொழும்பை உலுக்கிய கிளப் வசந்த கொலை விவகாரம், மற்றுமொருவர் கைது, அடுத்த பகிர் வாக்குமூலம். சஜித் தலைமையிலான அரசாங்கத்தில் யாருக்கு பிரதமர் பதவி? கட்சிக்குள் பேச்சுவார்த்தை, இவர்தான் பிரதமர். இந்திய மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேருக்கு விளக்கமறியல், மீண்டும் பதற்றமாகும் வடகடல். ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் இதற்கு தடை, வெளியாகும் அடுத்த அதிரடி முடிவு, அரசியல்வாதிகளுக்கு கட்டுப்பாடு. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் இடம்பெற்ற சிந்துஜாவின் மரணம், வைத்தியசாலை தரப்பினர் நீதியுடன் நடந்து கொள்ள வேண்டும், மன்னாரில் இருந்து குரல்.
வங்கி கணக்கில் இருந்த அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் கையாடல், வெளிவரும் திடுக்கிடும் சம்பவம், மக்களே அவதானம்.